பையன் மாலதி எல்லாம் ஆஃபீஸ்க்கு அவங்க கிளம்பி போயிட்டாங்க. நான் வந்து டாப்பா போட்டுட்டு இது வந்துட்டு கிச்சனில் இருந்தேன். வந்து கதவை மடார் மடார்னு தட்டுற சத்தம்லாம் இல்லை, காலிங் பெல்ல சும்மா ஒரு மூணு நாலு தடவை இருந்தாங்க. நான் வந்து அப்போ தான் என் பையன் ஃபோன் பண்ணான், அம்மா யாரும் கதவை, அந்த பையன் லெவின், கதவை தட்டி யாரும் டக்கா திறக்காதீங்கம்மா அப்படிங்கவும் நான் கேர்ஃபுல்லாக வந்து கதவை டாப்பா போட்டு பின்னுக்கும் ஓடி போய் டாப்பா போட்டேன். போட்டு இங்கே காலிங் பெல் அடித்தாங்க. அப்புறம் மடார் மடார் நான் தட்டில் உடச்சாங்க இந்த கதவை, ஒன்றும் இல்லை. அப்புறம் மறுபடியும் நான் வந்து சரின்ட்டு அதையும் டா பின் கதவையும் டாப்பை போட்டு போய் நின்றுட்டேன். மறுபடியும் கதவு கிச்சன் ஜன்னல் எல்லாம் திறந்து இது பண்ணாங்க. கதவை அப்புறம் மடார் மடார்னு அடிச்சு கதவை நான் அடிக்கவும் போய் கதவை இப்படி தள்ளுனேன். இவ்வளோதான் ரொம்ப இது பண்ணி கதவை அடிக்கவும் நான் இப்படி கதவு விழு ஒரு டால்பா கலண்டுக்குச்சு, விழவும் நான் போய் ஒதுங்கிட்டேன். அந்த பின் கதவை பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே எல்லாம் விழுந்து அது வழியாக உள்ளுக்கு வந்து டேபிளில் இருந்ததெல்லாம் பிடிச்சி சமைச்சு வச்சதெல்லாம் எல்லாத்தையும் தட்டி விட்டு இது பண்ணிவிட்டு, எங்கே அவன் எங்கே அவன்ட்டு யார் அப்படின்னு, சங்கர் எங்கே அவன், சங்கர் அவன் கம்பெனி கிளம்பி போயிட்டான், இந்த அம்மா பொய் சொல்கிறாங்க போய் பாருங்கன்னு சொன்னாங்க. சரி போய் பார்த்துக்கோங்க எல்லா ரூமும் பார்த்துங்க, எல்லா ரூமும் பார்த்தாங்க. பார்த்துட்டு உங்கள் மாமன் இப்படி பண்ணான், எதுக்கு இப்படி இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு. உங்கள் மாமன் வந்து எங்களை தரக்குறைவாக பேசணும், அதெல்லாம் இல்லையே, உங்களை வந்து ரொம்ப மதித்து உங்களுக்கு ஆதரவாக தான் என் பையன் பேசினான், தரக்குறைவாக எதுவுமே பேசலை, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய முழு பணமும் கிடைக்கல அப்படின்னு சொல்லி தான் பேசினான். இல்லை இல்லை ஸ்டாலின் ஐயா எங்களுக்கு டீ ஆயிரக்கணக்கில் கொடுத்துட்டு இருக்கிறாரு, அதை தான் உங்கள் பையன் கெடுக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு பொ பொம்பளை பொண்ணுங்க சொன்னாலுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இல்லை அவன் எங்கே அவன் கண்ணாப்பின்னா அவன் எங்கே மாலதி எங்கன்னு கண்ணை கெட்ட வார்த்தையெல்லாம் சொல்லி எல்லாம் பேசினாங்க. பேசவும் நான் வந்து இப்படியெல்லாம் பேசாதீங்க, என் பையனை பேசாதீங்க, உங்களுக்கு வந்து ரொம்ப ஆதரவாக தான் பேசினான், எனக்கு தெரியுது ஆதரவாக, நீங்கள் என்ன அப்படின்னாக்கா இல்லை இல்லை உங்கள் பையன் இப்படியெல்லாம் பேசுகிறான், எங்கள் பொழப்பில் மண்ணள்ளி போடுறான், அப்படி இப்படி அப்படியெல்லாம் பேசலை அப்படிங்கிறதுக்கு என்னையும் இந்த பொம்பளைங்க இந்த பொம்பளை சும்மா பேசு அப்படின்னா அவள் வந்துட்டு என் பையன் இப்படியெல்லாம் பேசலாமா, ஏம்மா அப்படி பண்ணுறீங்கன்னு அவளுக்கு கண்ணா பின்னான்னு பேசினாங்க. சரி நான் சைலண்ட் ஆகிட்டேன். அப்புறம் பார்த்தாக்கா பேசி முடிச்சு எல்லாத்தையும் தட்டி விட்டுட்டு பார்த்தேன்.
அனைவருக்கும் வணக்கம். நேற்று அரசியல் விமர்சகர் அண்ணன் சவுக்கு சங்கர் அவர்களுடைய வீடு வந்து திட்டமிட்டு அடித்து நொறுக்கப்பட்டது, மலங்களை வீசப்பட்டது என்பது வந்து மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அப்ப அரசியல் விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டு எந்த தலைமைகளும் இல்லை. அது மதமாக இருந்தாலும் சரி, இனமாக இருந்தாலும் சரி, தனி மனிதனாக சரி, எல்லா இடத்திலையும் எல்லா விதமான விமர்சனங்களும் வந்து வரத்தை செய்ய அதை எதிர்நோக்கித்தான் ஆகணும்.
ஆனா குறிப்பிட்டு இந்த திராவிட மாடல் அரசு அவங்க அரசுக்கு எதிராக யாரெல்லாம் வந்து அரசியல் விமர்சனம் பண்றாங்களோ அவர்களுக்கு எதிராக வந்து தனி மனித தாக்குதல், அவதூறுகளை பரப்புவது, திட்டமிட்டு அரசியல் சிக்கல்களை உருவாக்குவது, இது போன்ற பல அவதூறு செய்திகள் வந்து தொடர்ந்து வந்த வண்ணமாக இருக்கு. அப்ப இதற்கு முன்னாடி வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தனி மனித தாக்குதல், ஐம்பதுக்கும் மேற்பட்ட யூடியூப் சேனல்களை வச்சு தனி மனித அவதூறுகளை வந்து பரப்புறது. அதாவது விமர்சனம் என்றால் அதற்கு தகுந்த கருத்தியலுக்கு பதில் கருத்தியல் கொடுத்தாத்தே சரியாக இருக்குமே தவிர வந்து தனி மனிதனை வந்து தாக்குவது, வீடுகளை வந்து அத்து மீறி போய் காவலர்களை வந்து கைது பண்றது, வீடுகளை உடைக்கிறது, மலங்களை அள்ளி வீசுறதுங்கிறது வந்து இந்த திராவிட மாடல் அரசின் கீழ்த்தரமான ஒரு அரசியல் இது. அப்ப அரசியல் விமர்சகர் சவுக்கு சங்கர் அவர்களுக்கு அவருடைய கேள்விகளுக்கு அவர் வைக்கிற தரவுகளுக்கு பதில் இல்லை. அவரு காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை அவர்களை வந்து சில குற்றச்சாட்டுகளை ஆதாரத்தின் அடிப்படையில் வைக்கிறார். அதற்கு செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து ஆதாரப்பூர்வமா இல்லை அப்படிங்கிறது வந்து அவர்தான் மக்களுடைய வந்து நிறுவனம். அப்ப அதற்கான தரவுகளை கொடுக்க முடியல. அப்ப வந்து சவுக்கு சங்கர் அவர்களுடைய வீட்டுல போய் அவங்க அம்மா தனியா இருக்கும்போது, அந்த அம்மையார் இருக்கும்போது வந்து வீடை தட்டி அந்த கதவை உடைச்சு பின்புறக்கமா வந்து மலங்களை அள்ளி வீசி அந்த பூக்கண்ணு அந்த மாதிரி அந்த சட்டிகளெல்லாம் உடைச்சு, இதெல்லாம் எவ்வளவு ஒரு கீழ்த்தரமானது. ம் அதே நேரத்துல தூய்மை பணியாளர்களுடைய தொழில் முனைவோர் வந்து அதன் அடிப்படையில வந்து ஏற்பட்ட குளறுபடிகள், ஊழல்களத்தை அவர் வந்து காட்டுறாரு. அது வந்து தூய்மை பணியாளர்களுடைய தொழில் முனைவோர் இல்லை, அது செல்வ பெருந்தகையோட தொழில் முனைவோராகத்தான் இருக்குது அப்படிங்கிறது வந்து அவருடைய சான்றுகளாக இருக்கு. அதை வந்து ஆதாரத்தின் அடிப்படையில் தான் அவர் பேசுறாரு சவுக்கு சங்கர் அவர்கள். அப்ப இதற்கு பதில் கொடுக்க ஒரு வக்கற்ற, ஒரு திராணியற்ற, ஒரு கேடுகட்ட இந்த அரசு, அதற்கு துணை நின்ற செல்வ பெருந்தகை போன்ற அந்த ரவுடி கும்பலுடைய ஆட்களை வைத்து தூய்மை பணியாளர்களையே வைத்து வந்து அவர் வீட்டை வந்து தாக்குவது என்பது எவ்வளவு கீழ்த்தரமான செயல் வந்து இந்த செயல் வந்து. அன்று கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து இதற்கு முன்பாக அண்ணன் செந்தமிழ் வீட்டுக்கு போய் உள்ள கதவை திறந்து அங்குள்ள காவலாளிகளை இரண்டு பேரை வந்து அடிச்சு காட்டு பிரா காட்டு முன்னாடித்தனமாக உள்ள இழுத்துட்டு வந்து ஜெயிலில் போட்டு இது என்ன செஞ்சிட முடியும்? இந்த அடக்குமுறையை ஒடுக்குமுறையும் இது எத்தனை நாளைக்கு? ம் அதிகாரம் என்பது யாரிடமும் எந்த மன்னனிடமும் எந்த அரசிடமும் நிலைத்து நின்றதாக வரலாறு இல்லை. இது கொடுங்கோல் ஆட்சியை விட கொடுமையான ஆட்சியாக இருக்கிறது. சரியான நிர்வாக திறமை இல்லை, ஆளுமை இல்லை, அறிவு இல்லை.
மக்களை எப்படி வழி நடத்தணுங்கிறது தெரியல. தன் அரசுக்கு எதிராக யாரெல்லாம் வந்து விமர்சனம் வைக்கிறாங்களோ அந்த விமர்சனத்துக்கு பதில் விமர்சனம் கொடுக்கணும், தன்னை திருத்திக் கொள்ளணுமே தவிர வந்து உடனே வந்து பதிலுக்கு தாக்குதல் தாக்குதல் ஏறு ஈடுபடுறது, அவங்கள முடக்கிறது, அவங்கள வலைவலியை வந்து நொறுக்கிறது, இதெல்லாம் எவ்வளவு கீழ்த்தரமான செயல். சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து வைக்கிற தரவுகள் அனைத்துமே வந்து சான்றுகளின் அடிப்படையில தான் வைக்கிறார். அப்ப அவருக்கு பதில் கொடுக்கணும்ல, அவர் எதிர்கொள்ள முடியல. சவுக்கு சங்கரை இந்த திராவிட அரசு, செல்வ பெருந்தகை போன்ற ஆஹ் அந்த கொள்ளை கூட்டங்கள் வந்து அவர் எதிர்கொள்ள முடியல. அப்ப அதனால நீங்க வந்து இந்த ஏவலாளிகளை ஏவி அவர் வீட்டை வந்து சூறையாடுறது வந்து இது ஜனநாயக மரபுக்கு எதிரானது, இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது, இது கீழ்த்தரமானது, ஒரு அநாகரிகமற்றது. இது வந்து தனி மனிதன் தானே சவுக்கு சங்கர். அவர் வலையொலிகளில் வந்து இந்த அரசுக்கு எதிராக, இந்த மக்களுக்கு எதிராக இது போன்ற ஊழல்கள் நடக்கு, இதெல்லாம் தடுத்து நிறுத்தணும், இதெல்லாம் வந்து கீழ்த்தரமானதுங்கிறது. தூய்மை பணியாளர்களுடைய வாழ்வியல் வந்து இப்ப எடுத்துக்கிட்டோம்னா இன்றும் வந்து மனிதன் மலத்தை மனிதனே அள்ள வேண்டிய ஒரு கால கொடுமை, ஒரு அவமானம், ஒரு அசிங்கமான ஒரு அசிங்கமான ஒரு செயல்பாடு இந்த இடத்துல வந்து அது நடந்துட்டு இருக்கு. அது எவ்வளவு ஒரு ஒரு இழிவான செயல். மனிதனை மனிதனை மனிதனுடைய கழிவுகளை அள்ளுறான்னா இந்த கலியுகத்திலும் இந்த அறிவியல் வளர்ந்த காலத்திலையும் இந்த விஞ்ஞான காலத்திலும் இது போன்ற கொடுமைகள் நடக்குன்னா அது எவ்வளவு பெரிய அவனுடைய வாழ்வியலை எப்படி போற்றுவது? இல்லை தூய்மை பணியாளர்களே இல்லை, ஒரு நாள் இல்லைன்னா மக்கள் நடமாட முடியுமா? இல்லை வீதிகளில் தான் நடக்க முடியுமா? இது எதற்காக ஒரு மாற்று வழி இருக்கா? இல்லை. அவங்க தெய்வங்களுக்கு நிகரானவர்கள் தூய்மை பணியாளர்கள். அவர் ஒரு ஒரு பக்கம் வாழ்வாதாரத்திற்காக அவர்கள் பணிகளில் ஈடுபட்டாலும் கூட அவர்கள் இல்லாம அந்த நாடு இல்லை. அவ்வளவு வேலைகளை செய்கிறாங்க. அவ்வளவு அருவருப்பான சில சங்கடமான சூழல்ல கூட தம்முடைய வாழ்வாதாரத்திற்காக உழைக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களுடைய வாழ்வியல்ல வந்து அவருடைய இறந்த பிறகு ஒரு இடத்துல மலத்தை அள்ளுறதுக்குள்ள இறங்குறான், இறந்துறான். அவனோட பிள்ளைகளுக்கு வந்து வாகனம் வாங்கி கொடுக்குறேன், மூன்று சக்கர வாகனம் வாங்கி தரேன், ஆஹ் அவனுக்கு வாகனம் வாங்கி கொடுக்குறேன், அவனுக்கு தொழில் வந்து தொடங்கி வைக்கிறேன்னு அதுல ஊழல் வச்சு அதுல வந்து நக்கி திண்டா அதை சான்றுகளின் அடிப்படையில கொடுத்தா அதற்கு பதில் கொடுக்கறது யாரு? செல்வ பெருந்தகை நீங்க தானே கொடுக்கணும். ம் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கிலேயே வந்து செல்வ பெருந்தகை அவர் வந்து விசாரிக்க வேண்டிய ஒரு நபர். திருச்சியில வந்து திருவெங்கடம் கொல்லப்பட்டதே வந்து இவருடைய பேரு, செல்வ பெருந்தகையோட பேர் வெளியில வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் அவர் கொல்லப்பட்டதாக வந்து அது எல்லாராலும் மட்டுமல்ல, அது ஒரு திட்டமிட்ட கொலைங்கிறாங்க. ஆம்ஸ்ட்ராங் வந்து செல்வ பெருந்தகையால் வந்து கொல்லப்பட்டார். அப்ப இது போன்ற விமர்சனங்களை முன்னிறுத்தி வைக்கும் பொழுது நீங்க தான் பதில் கொடுக்கணும். விமர்சனம் இல்லாத தலைவர் யார் இருக்கா? எந்த தலைவனுக்கும் விமர்சனம் இல்லை.
அப்ப இல்லை அப்படிங்கிறது பொதுத்தலங்கள்ல நீங்க தான் நிறுவ வேண்டிய கால சூழல் இருக்கு, நீங்க தான் பதில் கொடுக்கணும். அப்ப இதை தவிர்த்து வந்து வலைதளங்கள்ல வந்து அரசியலுக்கு எதிராக, ஆளுங்கட்சிக்கு எதிராக, ஊழலுக்கு எதிராக யாரெல்லாம் வந்து குரல் கொடுக்குறாங்க அவங்களுடைய குரல் வலையை வந்து அறுப்பது என்பது ஜனநாயகத்துக்கு எதிரானது, இந்திய இறையாண்மைக்கு எதிரானது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அதெல்லாம் வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கக்கூடாது. குறிப்பாக அண்ணன் சவுக்கு சங்கர் அவர்களுடைய வீட்டில் நடந்ததே நாளைக்கு எல்லாருடைய வீட்டிலையும் நடக்கும். அரசியல் கடந்து, அமைப்பு கடந்து, கட்சி கடந்து ஒரு ஒரு இடத்துல நின்று அவருக்கு ஆதரவாக நிற்கணும். சவுக்கு சங்கருடைய கருத்தியல் பிடிக்கும் பிடிக்கல அது ரெண்டாவது. அவர் ஒரு அரசியல் அமைப்புக்கு ஆதரவா இருக்கிறாரா எதிர்ப்பா இருக்கா எதிர்ப்பா இருக்கிறாங்கிறது வந்து அது இரண்டாவது. அப்ப இந்த இடத்துல சவுக்கு சங்கர் அவர்களை வந்து அவருடைய வீட்டுல வந்து தாக்கணும்னு என்ன இருக்குது? அப்ப இது நாகரிகமற்ற செயல் தானே, அநாகரிகமற்ற செயல் தானே. இது எல்லா கட்சிகளும் அமைப்புகளும் ஒரு இடத்துல நின்று இதை வன்மையாக கண்டிக்கணும். இது இன்னைக்கு இருக்கும், அப்புறம் நாளைக்கு வந்து திமுக காரனை எவனும் வந்து ஒரு அரசியல் ரீதியாக ஒரு விமர்சனம் பண்ணா அவன் வீட்டை போய் நாலு பேரை வச்சு நாலு சளிப்பையில வச்சு நாங்க அடிப்பேன் உடைப்பேன் அப்படின்னா இதை எப்படி ஏத்துக்கிற முடியும்? ஒருபோதும் இது நிலைத்து நிற்காது. இது போன்ற அடக்குமுறை, இது போன்ற ஒடுக்குமுறைகள்லாம் வந்து நிலைத்து நின்றதாக நிலைத்து நின்றதாக வரலாறும் இல்லை. ஒன்று அரசு தன்னுடைய நிலைப்பாடுகளை மாற்றிக்கொள்ளணும், இல்லைன்னா தேர்தலில் மக்கள் மாற்றிக்கொள்வார்கள். நன்றி.